நம்ம சோலார் சிஸ்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு பிளானட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி டைம் ஓடுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எர்த்தில் இருந்தீங்கன்னா எர்த்தில் ஒரு டைமு, ஜூபிட்டரில் ஒரு டைமு, ப்ளூட்டோவில் ஒரு டைம்னு ஓடினே இருக்கும். மூணு வித்தியாச வித்தியாசமான டைம் தான். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரிய தலை ஐன்ஸ்டைன் ரிலேட்டிவிட்டின்னு ஒரு மேட்டர் வந்து இழுத்து விட்டுக்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிராவிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு planet இருந்ததுன்னா அந்த planet ஸ்பேஸ் டைமில் வந்து ஒரு பெண்டு ஏற்படுத்தும். அதுதான் கிராவிட்டி அப்படின்றாப்புல. எதனா பொருள் அந்த ஸ்பேஸ் டைம் பக்கத்தில் வந்துச்சுன்னா அந்த பிளானட்டை நோக்கி அட்ராக்ட் பண்ணப்படும். ஸோ பிளானட்டுங்க வந்து வெறும் ஸ்பேஸை மட்டும் பெண்ட் பண்ணலை, டைமையும் சேர்த்து தான் பெண்ட் பண்ணுது. அதனால் planet பொறுத்து டைம் மாறும். interstellar படத்தில் வர மாதிரி கிராவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு பிளானெட்டில் நீங்கள் போய் இறங்குனீங்கன்னா உங்கள் டைம் ரொம்ப ஸ்லோவாக ஓடும். நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற பிளானட்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா timedilation ஏற்படும் கிராவிட்டினால். ஆனால் ரொம்ப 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 டைனியாக தான் தெரியும் நமக்கு. இதுவே நீங்கள் பெரிய தலைவர் பிளாக் ஹோல் பக்கத்தில் போனீங்கன்னா சொல்லவா வேணும் டைம் எவ்வளோ டைலேட் ஆகுன்றத. எவ்வளவுக்கு எவ்வளவு கிராவிட்டி அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த இடத்துல டைம் ஸ்லோவாக ஓடும். ஹை கிராவிட்டி இருக்கிற ஒரு பிளேஸில் நீங்கள் போய் 10 நிமிஷம் யூடியூப், இன்ஸ்டாகிராம் நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெளியில் மேபி 10 வருஷம் கூட போயிருக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல சயின்டிஃபிக் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.